Hey guys, welcome to Sashvi Sai kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்யாண வீட்டு சாம்பார் டேஸ்ட்டில் ஒரு அருமையான வீட்டிலையே நம்ம எப்படி சாம்பார் செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா கல்யாண வீட்டு சாம்பார் மாதிரியே இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு நூறு கிராம் அளவுக்கு துவரம்பருப்பு நான் எடுத்திருக்கேன். அதை நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீ எந்த கிளாஸில் துவரம்பருப்பு எடுத்தீங்களோ அதே கிளாஸில் மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றணும். உங்களுக்கு பருப்பு நல்லா குலைவாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு கிளாஸ் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா ஊற்றிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மட்டும் கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்களோ அந்த எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். குக்கரில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் அதே குக்கரில் மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மட்டும் வெந்தயம், ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா தாளிதம் பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதோட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் கூட நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படின்னா ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்த்து நீங்கள் பண்ணும்போது சுவை இன்னும் கூடுதலாக இருக்கும். இதே மாதிரி வெங்காயத்தை நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வேகமாக வதங்குறதுக்கு லைட்டாக தூள் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிட்டாலே போதும். இந்த அளவுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. தீயை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, இல்லைன்னா முருகிரும் வெங்காயம். அதுக்கப்புறம் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு வெள்ளைப்பூடை நான் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அதை இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் பெருங்காய பொடி சேர்த்துருக்கேன். இது வாசம் நல்லா இருக்குங்க பெருங்காய பொடி சேர்த்து நீங்கள் சாம்பார் வைக்கும்போது. இதையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணி இதோடு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வெங்காயமும் நல்லா தொக்கு பதத்துக்கு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க.
இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் காய்கறிகள் எடுத்திருக்கேன். காலிஃப்ளவர், கேரட், கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அது எல்லாத்தையும் இதோட மிக்ஸ் பண்ணிக்கிறேன். முள்ளங்கி இதோட ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட வேறு எதுவும் காய்கறிகள் இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த காய்கறி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காய்கறிகளை எண்ணெயிலே வதக்கி விட்டீங்க அப்படின்னா தான் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுருங்க. இதோட நீங்கள் மாங்காய் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. இதே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு காய்கறியெல்லாம் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. காய்கறி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் மட்டும் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற பருப்பை இதோட சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா காய்கறிகள்லாம் நல்லா வேகணும். ஒரு பத்து நிமிஷமாவது நல்லா கொதிக்க விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கொதித்ததுக்கப்புறம் நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கேன், அது இதோட சேர்த்துக்கோங்க. காய்கறிகள்லாம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நீங்கள் புளியை சேர்க்கணும். இல்லைன்னா காய்கறிகள் உங்களுக்கு அவ்வளோவா வேகாது. இந்த அளவுக்கு நல்லா சேர்த்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருங்க. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழையை தூவி விட்டுருங்க. மல்லித்தழையை தூவி விட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கல்யாண வீட்டு சாம்பார் ரெடி ஆயிருச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.